அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்ணலாம் வாய்ப்புகள் இருக்கா சார்?
விஜய் சாரோட லாஸ்ட் மூவி அப்டேட் இன்னைக்கு இருக்கு சார்.
கட்சியோட இணைந்து செயல்படுற மாதிரி திராவிட கட்சிகள் இருந்தாலும் மக்கள் வந்து எல்லாருமே வந்து விஜய் சார்ந்துதான் இப்ப கருத்து கணிப்பு போயிட்டு இருக்கு.
இல்லை இப்போ இல்லை இப்போதைக்கு இல்லை இப்போதைக்கு இல்லை இப்போதைக்கு என்ன அந்த முடிவு இன்னும் எதுவும் எடுக்கலை.
உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு?
ஆக்சுவலி வர்ற இருபத்தாறில் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மும்முனை போட்டியாக மிக தீவிரமான ஒரு போட்டியாக தான் இருக்கும். இதில் வந்து எந்த கட்சி வந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கிறதோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். இதுதான் என்னோட கருத்து.
அதான் உங்களோட கருத்தை தான் சொல்றோம்.
சார் அப்போனா பிஜேபி
அந்த ஸ்ட்ராங்கான கட்சி விஜய் கட்சியா இருக்க வாய்ப்பு இருக்கா கேட்கறேன்.
இல்லை, மும்முனை போட்டின்னு சொல்லியிருக்கேனே.
அதான் திமுக அதிமுக விஜய் கட்சியா
சார்? அதாவது அந்த நேரத்தில் எம்ஜிஆர் காலத்துக்கும் இந்த இப்போ இருக்கிற காலத்துக்கும் வித்தியாசம் இல்லையா சார்? இப்போ சிஎம்க்கு ஆசைப்படுறாங்க நடிகர்கள்லாம். இப்போ தளபதி கூட பார்த்தீங்கன்னா சிஎம் ஆசை, இது எப்படி பாருங்க, எடுத்தோடனே சிஎம்.
இல்லை, அதை மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
சார்
சார், விஜய் சாரோட லாஸ்ட் மூவி அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு இருக்கு சார்.
ம் ம் ஐயோ
நீங்களும் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க அவருக்கு போட்டி அந்த மாதிரி.
சார் பெரிய பெரிய விஐபிங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா பிஜேபியில தான் வந்து சேர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. நீங்க அது மாதிரி பிஜேபி வர்றது வாய்ப்பு.
இல்லை, என் க கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோட நான் இணைந்து செயல்படுவேன்.
சார்?
அது உங்க கொள்கை என்ன சார்?
மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வலிமையாக இருக்கணும். அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும், அதுதான் என்னுடைய எண்ணம்.
ஆமா சார், பத்துல எத்தனை
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல பிரச்சாரங்கள்ல உங்களை பார்க்கலாமா சார்?
ஆ எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளை இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
அது கேட்டாச்சு
இணைவீங்களா அப்ப?
ஆ
கேட்டாச்சு ஃபர்ஸ்ட் கேட்டாச்சு, நீ தான் கேட்டாங்க
இணைவீங்களா? இணைந்தான்னு
இணைந்தால் கண்டிப்பாக செயல்படுவேன்.
சார்.
சார் முதலீடு முடிச்சுட்டு இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்திருக்காரு, எப்படி சார் பார்க்கறது?
He
ஆ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு முதல்வர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார் ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் படத்துல ஏகப்பட்ட ஹீரோயின் ஆடியோ லான்ச்லாம் வந்துட்டாங்க. இந்த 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 படத்துல எத்தனை ஹீரோயின்ஸ் இருக்காங்க, நாங்க எப்படி பார்க்கலாம்? டான்ஸ் மூவ்மெண்ட் பார்க்கலாமா உங்ககிட்ட இருந்து?
இல்லை, கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பத்து ஹீரோயின்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஹீரோயின் தான்.
சார், நீங்கள் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம்லாம் பண்ணி ஒரு தொழிலதிபராக மாறினீங்க. இப்படி கட்டத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முதலீடுங்கிறத பண்ணிட்டு வர்றாரு. இது எப்படி நம்ம நாட்டுக்கு சாத்தியம்?
இல்லை, ரெண்டுமே தேவை தானே. நம்மளுக்கு பொருளாதாரம் வலிமையாகணும்னா உள்நாட்டு முதலீடு, வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தா தானே நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும்.
ம் இந்த வயதில் உங்களுடைய ஃபிட்னஸ் வந்து என்ன காரணம்?
இல்லை, சீரான உடற்பயிற்சி, சீரான உணவு, இதுதான் சந்தோஷமாக மனநிலையில் வச்சுக்கிறது.
அடுத்தடுத்து நீங்கள் ஹீரோவாக தான் உங்களை பார்க்க முடியுமா?
சார் ஒரு சில
இல்லை, தொடர்ந்து பார்க்கலாம் எப்படி இருந்தது.
சார் கோட் படம் பார்த்தீங்களா? ஏகப்பட்ட ஃபீட்பேக் போயிட்டு இருக்கு. உங்களுடைய ஃபீட்பேக்காக ஆர்வமா எதிர்பார்க்கிறோம். கோட்
இல்லை, அது ஒரு ஃபேண்டசி ஃபிலிம், அதை அது அந்த அளவில் ரசிச்சுக்கலாம்.
அடுத்த தளபதிங்கிற இடத்த யார் பிடிப்பான்னு நினைக்கிறீங்க? எஸ்கே கோட் படத்துல இருந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
நீங்கள் தான் சொல்லணும்.
சார் உங்களோட பார்வையில யார் சார்?
இல்லை, என்னுடைய பார்வை உங்களோட பார்வை ஒன்று தான்.
All the best sir.
சார் ஓகே சார், நன்றி. சரிங்க சார்.